வணக்கம். நம்ம SVT Cars பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸுக்கு இன்றைக்கி Santro வந்துருக்குதுங்க. Santro Wagon R வந்தால் நம்ம ஆஃபீஸுக்கு அடிக்கடி வந்தாலும் போயிட்டே இருக்குங்க, சீக்கிரமாக போயிடும். வண்டி ரொம்ப பெஸ்ட்டான வண்டி, அருமையான வண்டியை கொண்டு வந்துருக்குறோம். 2003 மாடலுங்க. நம்பர் 22 தாங்க, லோக்கல் டிஓவில் இருக்குதுங்க. வண்டி நேற்று எடுத்து பாலிஷ் போட்டு கொண்டு வந்து நேற்றுக்கு சர்வீஸ் பண்ணி வண்டி பார்க்கலாம் வாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். லைட்லேருந்து டயர் ரெண்டு டயர் வந்து ஃப்ரண்ட் டயர் வந்து புது டயருங்க. பேக் டயர் ரெண்டு ஒரு 60% இருக்குங்க. இதில் வந்து ரெண்டு பவர் விண்டோ வந்துருங்க. அதாவது கேஸ் இருக்குங்க, எண்டாஸ் இல்லைங்க. இதனோட சுவிட்ச் பாருங்கள், பெட்ரோலையும் ஓடும் கேஸ்லேயும் ஓடுங்க. வண்டி ரன்னிங் கண்டிஷன் 1,13,000 சில்லற கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. மியூசிக் சிஸ்டம் இருக்குதுங்க, ஏசி இருக்குதுங்க, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாம் வந்துருங்க இந்த வண்டியில். Seat cover, full mat, cut mat எல்லாம் வந்துருங்க, நல்லா இருக்குது. பேக் சீட் பார்க்கலாங்க, எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்களேன். பேக் பார்க்கலாங்க டிக்கியை. அதாவது ரெண்டு ஸ்பீக்கர் வந்துருங்க, எல்லாமே நல்லா இருக்குது ஓவராலாக. இங்கே பாருங்கள், பெரிய டேங்கு. இதில் பார்த்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னி டயர் உள்ளேயே இருக்குது, எடுத்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டி ஓவராலாக நல்லா இருக்குங்க. இன்ஜின் ரூம் பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குதுன்னு. வெரி நீட்னஸ், பேட்ரி புதுசுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் வண்டி. எல்லாமே ஒரிஜினாலிட்டியே இருக்கும். சேஸ் நம்பர், இன்ஜின் நம்பர் வந்து எல்லாமே தெளிவாக இருக்குது பாருங்கள். வண்டி முழுசாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 2003ங்க, 1.13 ஓடி இருக்குதுங்க. பெட்ரோல் கேஸ் ரெண்டுலேயுமே ஓடும். ஆனால் கேஸ் டேங்க் எண்டாஸ் மட்டும் புக்கில் இல்லைங்க. வண்டி ரொம்ப நல்லாயிருக்கும். 2003, 3 ஓனர், 29 வரைக்கும் எஃப்சி இருக்குதுங்க. அதாவது இன்சூரன்ஸ் மட்டும் இல்லைங்க. 1,20,000 சொல்லுதுங்க, 1.10 கொடுக்கலாங்க. நேரில் வந்து ஓட்டி பாருங்க. நன்றி, வணக்கங்க. வாழ்க வளமுடன்.